இது சோனாலின்றது மோஸ்ட்டாக எதுக்காக வளர்த்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா முட்டை பேஸுக்காக வளர்த்துவாங்க.
ஓகே.
இயர்லி வந்து டூ ஃபார்ட்டிலேருந்து டூ டுவெண்ட்டி வரைக்கும் முட்டை வைக்குதுங்க. முட்டை வந்து பேரண்ட்டை வச்சு நாமளே ஹேட்ச் பண்ணி ஒன் டே சிக்காவும் சேல் பண்ணிட்டு இருக்கோம், ஒன் மந்த்தாக சே சிக்காக சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
okay
கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி எல்லாமே தருவாங்க. பட்டு அதிகமாக கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டே சிக்காக கொடுக்குறோம். நாம கொடுக்குறது ஒன்லி ஒன்று கம்பெனி தேவன் தாங்க. ஃபோன் போடுவோம், IPD போடுவோம், லெசோட்டா போடுவோம், அப்புறம் forty டேஸ்க்கு ஃபவுல் பாக்ஸ் போடுவோம்.
okay okay
அமெரிக்கா பயாமின்ற ஒரு இனத்துலையும் எகிப்தியன் ஒரு பிரித்துலையும் அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கிராஸ் பிரீடு எடுத்துதாங்க.
okay okay
இது என்னன்னா சோனாலின்றது முட்டை நிறையா வைக்கின்றனால பர்பஸ்க்காக வளர்க்குறோம்.
okay okay
நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, நல்லபடியாக நல்லாவே தாங்குதுங்க.
okay okay
Goa, Karnataka, Kerala, Andhra இந்த மாதிரி எல்லா ஏரியாவுக்கும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம டெலிவரி பண்ணிட்டு தாங்க இருக்கோம்.
Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamil Paravai யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் சோனாலி கோழிகள் வளர்ப்பு முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு அற்புதமான ஒரு பண்ணைக்கு வந்திருக்கிறோம். இங்கே சோனாலி கோழிகள் வளர்ப்பு மற்றும் விற்பனை வந்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்தெந்த முறைகளில் எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் ஃபுல்லாகவே பார்க்கலாம். அதே சமயம் இந்த சோனாலி கோழிகள் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. இதனுடைய முட்டைக்காக தான் இதை நிறைய பேர் வளர்த்திட்டு இருக்காங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இந்த மாதிரி ஃபார்மிங்கோட வீடியோஸ்லாம் நிறையவே நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோ வணக்கம் ப்ரோ. நம்ம farm எங்கே இருக்குங்க? நம்ம என்ன வகையான கோழிகளை வளர்த்திட்டு இருக்கோங்க?
ப்ரோ நம்ம farm வந்து தருமபுரி மாவட்டத்தில், தமிழ்நாட்டில் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது ப்ரோ. நம்ம வந்து கோ சோனாலி கோழி நம்ம பார்த்துட்ருக்கோங்க.
ஓகே ஓகே ப்ரோ. இப்போ நம்ம சோனாலி கோழிகளை வளர்க்கும் போது நம்ம எந்த மாதிரியான பண்ணை அமைப்பு வச்சுருக்கிறோம்? அதாவது இந்த பண்ணை ஷெட்டோட நீள அகலம் எந்த மாதிரி நம்ம அமைப்பு?
நாம் வந்து ப்ராப்பராக நம்ம நூறு அடிக்கு இருபத்தி மூணு நூறு அடி லென்த்துங்க, இருபத்தி மூணு அகலம், இந்த மாதிரி ஷெட்டு நம்ம ஷீட் போட்டு பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகே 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 இதில் இந்த ஷெட்டில் எத்தனை கோழிகள் விடலாம் ப்ரோ?
ஒன் மந்த் கோழின்னா உங்களுக்கு ஐயாயிரம் கோழி விடலாங்க, ஐயாயிரம் கோழி விடலாம்.
ஐயாயிரம் கோழி விடலாம்.
இப்போது பெரிய கோழின்னும் போது நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அந்த மாதிரி விடுறோம். இப்போ இதில் வந்து நிறையா கோழி விட்டுருந்தோம். இப்போ நிறையா கோழி ஏற்றிட்டோம். இன்னும் ஒரு ஆயிரத்தி இரநூறு கோழி பேலன்ஸ் இருக்குங்க.
ஓகே. இப்போ வந்து சோனாலி கோழிகள் அப்படின்னாவே இது முட்டைக்காக பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க ப்ரோ. கிட்டத்தட்ட இது வருஷத்துக்கு எவ்வளோ முட்டைகள் ப்ரோ கிடைக்குது?
இது சோனாலின்றது மோஸ்ட்டாக எதுக்காக வளர்த்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா முட்டை பேஸுக்காக வளர்த்துவாங்க. ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இப்போ ஒரு டூ த்ரீ இயர்ஸாக இருந்தது தான் நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
ஓகே
இயர்லி வந்து டூ ஃபார்ட்டிலேருந்து டூ டுவெண்ட்டி வரைக்கும் முட்டை வைக்குதுங்க. முட்டை கம்பெனி ஃபீடாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த ரேஷியோவில் பார்க்கலாங்க.
ஓகே
நீங்கள் நம்ம வீட்டில் வளர்க்குறோம் அரிசி அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அதோட கொஞ்சம் ட்ராப் ஆக கம்மியாகுங்க.
கம்மியாகும்.
ஆமாங்க.
ஓகே. இப்போ முட்டைன்னு வரும்போது இதனுடைய தரம் எப்படி இருக்குங்க? அதாவது நம்ம நாட்டு கோழிகளுக்கு ஈடாக இருக்குமா? அது இந்த மாதிரி எந்த அளவுக்கு இதனுடைய முட்டை தரங்கள் இருக்கும்?
முட்டை சேம் அதே நம்ம ஒரிஜினல் நாட்டுக்கோழி என்னவோ அதே லெவலில் தாங்க இருக்குது. நம்ம பிராய்லர் கோழின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒயிட் கலரில் முட்டை வரும்.
ஓகே
இது வந்து அந்த ப்ரௌன் கலரில் வருங்க முட்டை. நாட்டுக்கோழி ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை மாதிரி தாங்க வரும்.
ப்ரோ. இப்போது இந்த முட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது முட்டைகள் விடுதுன்னு சொல்கிறீங்க ஒரு கோழி.
ஆமாங்க.
அதே மாதிரி இப்போது நம்ம பண்ணையில் மொத்தம் எத்தனை முட்டைகள் கிடைக்குது ஹேச்சிங்காக எடுக்கிறோம்?
இப்போ நம்ம பேரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வச்சுட்ருக்கோங்க.
ஓகேங்க.
அதில் வந்து உங்களுக்கு வாரத்துக்கு எப்படியும் வந்துருங்க ஒரு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் முட்டை, ஒரு எட்நூறு முட்டை அந்த மாதிரி நல்லாவே பர்சன்டேஜ் ஏறுதுங்க. அதில் ஒரு வாரத்துக்கு.
ஒரு வாரத்துக்கு?
ஆமாங்க, அது அதிகமாக தான் வரும்.
Okay okay okay
நான் முன்ன பின்ன சொல்கிறேங்க, ஓகேங்களா?
okay okay
அந்த ரேஞ்ச் வந்துடுங்க. நல்லா பொறிப்பு நல்லாவே இருக்குங்க.
நல்லாவே இருக்குது.
ம்
இப்போ ஒரு இரநூத்தி நாற்பது முட்டை ஒரு கோழி கணக்கு நம்ம பார்ப்போம்.
ஒரு கோழி கணக்கு. ஆமாங்க, ஓ இயர்லி.
ஆ, ஒரு கோழி இரநூத்தி நாற்பது வைக்க ஒரு என்ன வைக்கிதுன்னா க ஒரு இரநூறு குஞ்சுகள் இருந்து எடுத்துடலாமா?
ஆமாம். ஆ ஆ எடுத்துடலாங்க, தாராளமாக எடுத்துடலாம் எடுத்துடலாங்க.
ஹேச்சிங் எல்லாமே இன்குபேட்டரில் வைக்கிறீங்க.
இன்குபேட்டர் நாம் வந்து நிறையா வைக்கிறோம்னால நம்ம இன்குபேட்டர் தாங்க பண்ணுறோம்.
Okay okay okay
ஓகேங்களா? இப்போ ஒரு நம்ம வீக்லி பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் மற்ற எல்லாமே சேர்ந்து ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வைப்போங்க.
okay okay
கருங்கோழி, இந்த நாட்டுக்கோழி அதெல்லாம் சேர்ந்து முட்டை வைக்கும்போது நம்ம நல்லபடியாக நல்லாவே வருதுங்க.
okay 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 bro. சரி, இப்போ சோனாலி கோழிகளை வளர்த்துறோம், இதை முட்டைக்காக வளர்த்துறோம். Okay right. இதனுடைய இறைச்சி பயன்பாடு எப்படி இருக்குங்க?
இறைச்சி பயன்பாடு அந்த அளவுக்கு அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அதிகமாக இது எதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்போ முட்டை பேஸுக்காக தான் நிறையா வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ கும்பகோணம், தஞ்சாவூர், இந்த மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடியிலலாம் முட்டை நிறையா யூஸ் ஆகிறதுனால இந்த சைடில் நிறைய ஆர்டர் நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே.
முட்டை பேஸுக்காக தான் நம்ம வரைக்கும் நம்ம கிட்ட இது வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்காங்க. கறிக்கு அந்த அளவுக்கு யாரும் எடுக்கல. கறிக்குன்னும் போது நீங்கள் நாட்டுக்கோழில் அசில் கிராஸ் பெருவடை அதை தான் சூஸ் பண்ணுவாங்க. அதுதான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
நாட்டுக்கோழியில் அசில் கிராஸுங்க.
ஆமாங்க.
சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ. இப்போ சோனாலி கோழிகளை நம்ம வளர்த்தும் போது, அதாவது பண்ணை முறையாகவே இருக்கட்டும், பண்ணை முறையில் வளர்த்துட்டு நம்ம முட்டைகள் கிடைக்கிது.
சரிங்க.
இப்போ ஒரு இந்த ஷெட்டு போட்டிருக்கோம் அப்படின்னா நூறு அடிக்கு இருபத்தி மூணு சொன்னீங்களா நீள அகலம்.
ஆமாங்க.
இதில் வந்து எவ்வளோ முட்டைக்காக எவ்வளோ கோழிகளை விடலாம்? அப்படி அந்த முட்டைகள் வரும்போது விற்பனையெல்லாம் எப்படி இருக்குங்க?
விற்பனைன்னும் போது நம்ம ஏரியாவில் வந்து தருமபுரி மாவட்டத்தில் ஏ டு செட் எல்லாருமே மோஸ்ட்டாக எல்லாருமே கோழி விற்பனையாளர் தாங்க. நிறைய பேர் டூ வீலர் வியாபாரி இருக்காங்க.
தருமபுரி ஃபுல்லாக. Okay
பிக்கப்பில் ஸ்டேட்டுக்கு கோவா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரான்ற ஸ்டேட்டில் வியாபாரம் பண்ணுற ஆளுங்க இருக்காங்க.
okay
நம்ம சைடில் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும்போது நம்ம விற்பனை வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் அதர் மாவட்டம் போனீங்கன்னா யாரும் அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. இங்கன்னா total A to set எல்லாம் இதுதான் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
okay
சோனாலியில் பெரிய கோழியை பார்த்தோங்க. பெரிய கோழி இப்போ அது வந்து ஒன் மந்த் சிக்காக பார்க்குறோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் சிக்குங்க சோனாலி.
ஒன் மந்த் ஆகுதுங்களா ப்ரோ?
ஆமாங்க, ஒன் மந்த் ஆகுதுங்க சோனாலி கோழிங்க. இது சோனாலி கோழியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலர் வருங்க. பிளாக்கு இந்த மாதிரி வரி வரியாக வரும், பியூர் ஒயிட் கலர் வருங்க. கலர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக அட்ராக்ஷனாக பார்க்க சூப்பராக இருக்குங்க சோனாலி கோழிங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரம் சிக்ஸ் இருக்குங்க. ஏதாவது தேவை ரெண்டாயிரம் சிக்ஸ் இருக்குது.
ரெண்டாயிரம் சரி.
ஆமாங்க, ஒன் மந்த் சிக்ஸ் ரெண்டாயிரம் இருக்குங்க. ஏதாச்சும் வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்க, டெலிவரி பண்ணிக்கலாங்க.
ஸோ ஓகே, இப்போது சோனாலி கோழிகளை சிக்ஸாக நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா எந்தெந்த மந்த்லேருந்து கொடுக்குறீங்க? அதாவது டே ஓல்டுலேருந்து கொடுக்குறோமா?
கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி எல்லாமே தருவாங்க. பட்டு அதிகமாக கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன் டே சிக்காக கொடுக்குறோங்க. ஒன் டே சிக்காக தந்து தந்துடும். ஒன் டே சிக்கா எவ்வளோ வேணாலும் ஐயாயிரம் பத்தாயிரம் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகே
அதே ஒன் மந்த்துன்னும் போது நீங்கள் மினிமம் ஆர்டர் வந்து ஐம்பதாச்சும் எடுக்கணுங்க. ஒன் டே சிக்கனும் போது நீங்கள் கேட்டிங்கன்னா குறைஞ்சது ஒன் டே சிக்கனும் போது நூறு ஆர்டர் பண்ணுங்க. பஸ் மூலியமாகவும் நம்ம டெலிவரி பண்ணுறோம், ட்ரெயின் மூலியமாகவும் டெலிவரி பண்ணுறோம்.
ஓகே
அப்படி இல்லாத பட்சத்துக்கு நம்ம டேரெக்டாகவும் வந்து டெலிவரி பண்ணுறோம். ஒன் மந்த்தும் அப்படி தாங்க. ஐம்பது மினிமம் ஐம்பது எடுக்கணுங்க. இந்த பத்து இருபது கேட்குற மாதிரி இருந்தால் அது கொஞ்சம் கால் தவிர்த்தரலாம். ஒரு ஐம்பது எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு எடுத்திங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணிடலாம்.
சரிங்க.
பஸ் மூலியமாக வச்சு சென்ட் பண்ணிடலாம். அதை தவிர்த்து நம்ம ட்ரெயினில் சென்ட் பண்ணலாம். டேரெக்டாகவும் வந்து நம்ம டெலிவரி தரோங்க. இந்த மாதிரி எல்லா பேஸ்லையும் நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோங்க.
ஸோ அது போக நம்ம பேரண்ட்டு சேல் பண்ணுற மாதிரி ஏதாவது இருக்குங்க ப்ரோ?
பேரண்ட்டு அது எல்லா டைமும் சேல் பண்ண மாட்டோங்க.
ஓகே.
பேரண்ட்டு அது ஒரு டூ த்ரீ இயர்ஸ் அது முட்டையெல்லாம் கழிஞ்சு இன்னும் போது வேணால் நம்ம அது தர மாதிரி இருக்குங்க.
சரி, இப்போ எனக்கு பேரண்ட் வேணும், ஒரு ரெண்டு பேர் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தரலாமா?
பேரண்ட்டு ரெண்டுன்னா நம்ம தர மாட்டோங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாங்க.
சரி சரிங்க.
நம்ம ஃபார்மில் வந்து நீங்கள் ஒரு கோழி கேட்டாலும் நம்ம தருவாங்க. டேரெக்டாக நீங்கள் வந்து கேட்குறேன்னா தருவாங்க. பட் நாம் நீங்கள் தூத்துக்குடியில் இருக்கோம், எங்களுக்கு ரெண்டு கோழி வேணும்னா நம்ம நம்ம அப்படி பண்ண முடியாதுங்க.
ஓகே ஓகே.
நீங்கள் தான் ஒரு மினிமம் ஒரு நாற்பது இல்லை ஐம்பது அந்த மாதிரி எடுத்தால் தான் நம்ம டெலிவரி பண்ணுவோம்.
ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டே நமக்கு அதிகமாக வரும்.
டிரான்ஸ்போர்ட் ஆமாம். இப்போ நாம் வந்து ஆஃபீஸில் இருக்கோம், நம்ம மற்ற வேலையை பார்ப்போம்.
ஓகே ஓகே.
இப்போது அதுக்கு நம்ம தனியாக ஒரு லேபரை வச்சு அவரை அனுப்பிச்சி விட்டு அவருக்கு சம்பளம், பெட்ரோல் செலவு இதெல்லாம் பார்க்கணுங்க. அதுக்காக தான் நம்ம குறைஞ்சது மினிமம் ஐம்பதாக பண்ணணுன்றதுக்காக சொல்கிறோங்க.
சரி, இப்போ சோனாலி கோழிகள் வந்து இதுக்கு எந்த மாதிரியான ஃபீடெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ?
நாம் கொடுக்குறது ஒன்லி ஒன்று கம்பெனி தீவனம் தாங்க. எஸ்கேஎம் ஸ்டார்டர் கொடுப்போம். அது கொடுத்தா கொஞ்சம் க்ரோத் நல்லாயிருக்கும் நாம் பண்ணுறது.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி எஸ்கேஎம் இருக்குது, நிறைய கம்பெனி இருக்குது. பட் நாம் பர்டிகுலர் பண்ணுறது என்னென்னா எஸ்கேஎம் தான் கொடுக்குறோங்க. அது நம்மளுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்க.
எஸ்கேஎம் பண்ணிட்டு வரீங்க.
ஆமாங்க.
அப்புறம் வேக்சினேஷனுங்க ப்ரோ அடுத்தது?
வேக்சினேஷன் நம்ம வந்து ஒன் மந்த்துக்கான மூணு வேக்சின் போடுவோம். எஃப் ஒன் போடுவோம், ஐபிடி போடுவோம், லெசோட்டா போடுவோம்.
ஓகே
அப்புறம் ஃபார்ட்டி டேஸுக்கு ஃபவுல் பாக்ஸ் போடுவோம்.
ஓகே
ஃபிஃப்டி டேஸுக்கு ஆர்டிவிகே அந்த மாதிரி மெடிசன் நிறையா போடுறாங்க. ஒன் மந்த்துக்கு வந்து கம்பல்சரியாக மூணு மூணு வேக்சின் போட்டு தான் கொடுப்போம். அந்த ஒரு எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. குவாலிட்டி நம்மகிட்ட பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஓகே.
ரேட்டும் ஓரளவுக்கு மீடியமாகவும் இருக்கும். குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாக குவாலிட்டி கொடுப்போம்.
இப்போ நம்ம டே ஓல்டு சிக்கு வாங்குறோன்னா அதுக்கு வந்து வேக்சின் போட்டு நீங்கள் கொடுப்பீங்களா?
டே ஓல்டுக்கு வேக்சின் போட மாட்டாங்க. போட்டணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் போட்டு தருவோம்.
ஓகே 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 ஓகே.
அது ஒரு வேக்சின் மட்டும் போடுவோம். அது கம்பெனி ஹேச்சர்லேருந்தே போட்டு கொடுத்துருவாங்க.
சரி சரி சரி.
அதை நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே.
அது ஒன் டேன்னும் போது நம்ம நல்லா வளர்த்து தெரிஞ்சவங்க மட்டும் தான் கொடுப்போம். எல்லாருமே கேட்டு அப்புறம் அதை கரெக்டாக ப்ரூடிங் பண்ணணும், ஃபீட் கொடுக்கணும்.
ம் ம்
அதை எல்லாருக்கும் சில பேருக்கு வளர்க்க தெரியாதுங்க. அதனால் மோஸ்ட்டாக நம்ம வந்து ஒன் மந்த் ப்ரிப்பேர் பண்ணுவோம். கஸ்டமர் யாராவது புதுசாக நம்ம வளர்க்குறோன்னும் போது ஒன் மந்த் சிக்கு எடு எடுத்துக்கோங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் மந்த் கொடுத்துருவோம்.
ம்
ஒன் மந்த் கொடுக்கும்போது அதில் மூணு வேக்சின் கம்பல்சரி போட்டு கொடுத்துருவாங்க.
ஒன் மந்த்தில் கொடுத்துருவீங்க.
ஒன் மந்த்துக்கு வந்து மூணு வேக்சின் கம்பல்சரியாக போட்டு தான் தருவோம்.
இப்போது அந்த ஒன் மந்த் அப்படிங்கிற போது கோழிகளோட க்ரோத் எந்த அளவுக்கு இருக்குங்க?
ஒன் மந்த்துன்னும் போது உங்களுக்கு வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்லேருந்து ஒரு முந்நூறு கிராம் இந்த இந்த ரேஞ்ச் ரேஷியோவில் வளர்ந்துருங்க, ஃபீடு வந்துருங்க.
ஓகே.
அதுக்கு மேலே தான் உங்களுக்கு ஒன் மந்த்துக்கு மேலே தான் நீங்கள் டக்குன்னு ஃபீடு கொடுக்குற அளவுக்கு கொஞ்சம் டக்குன்னு வளருங்க. ஒன் மந்த்து போது சின்னதுலேருந்து வரும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஒரு முந்நூறு கிராம் வந்துருங்க. ஒன் மந்த்துன்னும் போது ஒரு டூ ஃபிஃப்டி முந்நூறு கிராம் வந்துருங்க.
இப்போ இந்த சோனாலி கோழிகள் பார்க்கும்போதே சிறுவிடைகளில் மாதிரியே சின்னதாக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும்.
ஆமாங்க.
இது அதிகபட்சமாக எவ்வளோ உடல் எடை வருங்க?
அதிகபட்சம்னும் போது உங்களுக்கு பொட்டைக்கோழி வந்து ஒரு ஒன்றே கால் ஒன்று நானூறு அந்த ரேஞ்ச் வருங்க.
ஓகேங்க,
சேவல்னும் போது ஒன்றே முக்கால் அந்த ரேஞ்சு தான் அங்கே வரும். அதுவும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷம் அந்த ரேஞ்சு, அந்த அந்த ரேஷியோவில் வர்றதுக்கு அந்த ரேஞ்ச் வந்துருங்க.
சரிங்க ப்ரோ. பொதுவாக இந்த sonali கோழிகள்லாம் எப் எந்த மாதிரி ப்ரீட் பண்ணி எடுத்திருக்காங்க ப்ரோ? அல்லது ஒரு மாநிலத்துலேருந்து இது கொண்டு வந்தாங்களா, அல்லது மாற்றி ஏதாவது ப்ரீட் பண்ணி எடுத்திருக்காங்களா?
இல்லைங்க இல்லைங்க, இது அமெரிக்கா பயாமின்ற ஒரு இனத்துலையும் எகிப்தியன் ஒரு பிரித்துலையும் அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கிராஸ் பிரீடு எடுத்துதாங்க.
Okay okay
இது என்னன்னா சோனாலின்றது முட்டை நிறையா வைக்கின்றனால பர்பஸ்க்காக வளர்க்குறோம்.
okay okay
நம்ம original நாட்டுக்கோழி முட்டை வச்சு அடக்காக்குங்க.
okay okay
இதுன்னா அடக்காக்காது, முட்டை மட்டும் வைக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, நல்லபடியாக நல்லாவே தாங்குதுங்க.
okay கோழி வளர்ப்பில் ஆ
கொத்திக்கிற பிரச்சனை எதுவும் இருக்காது. கொத்திக்கிற பிரச்சனை மற்ற கோழின்னா நீங்கள் இப்போ கருங்கோழி நாட்டுக்கோழி அசி கிராஸ் அந்த மாதிரினா ஒன்று ஒன்று போட்டு கொத்திக்கின்னு புண்ணாயிரும்.
ம்
இது அந்த அளவுக்கு பிரச்சனை வராதுங்க.
ம் ஓகே ஓகே. இப்போ சோனாலிகள் வந்து நான் ஒரு பண்ணை ஆரம்பிக்கணும்னு வந்து பிளான் பண்ணியாச்சுங்க.
சரிங்க,
இப்போ நம்ம டே ஓல்டு சிக்காக வாங்கிட்டு போகிறோம். இதை வாங்கிட்டு போய் நம்ம பண்ணை முறையில் எந்த மாதிரி வளர்த்துனா நல்ல ரிசல்ட் எடுக்கலாங்க?
ஓகே ஓகே. ஏங்க நீங்கள் டே ஓல்டு வாங்கினீங்கன்னா ஒன் மந்த்தாக வளர்த்து சேல் பண்ணலாங்க. ஒன் மந்த்தாக வளர்த்துனா நல்லபடியாக இருக்கும்.
ஓகேங்க. ஓகே
இல்லை நான் ஒன் மந்த்தாக இல்லை நான் பெருசாக வளர்த்து ஒரு த்ரீ மந்த்து ஃபோர் மந்த் வளர்த்து சேல் பண்ணுறேன் அப்படின்னாலும் உங்கள் ஏரியா சைடில் எப்படி வியாபாரம் ஆகுதுங்களோ எப்படி சேல் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் சேல் பண்ணிக்கலாங்க.
ஓகே சரி, ஓகே ப்ரோ. இப்போ சோனாலிகள் விற்பனைங்கன்னா எப்படி இருக்குங்க? அதாவது நம்ம முட்டையும் வச்சுக்கிட்டு விக் விற்பனை பண்ணால் நல்லா இருக்குமா, அல்லது நம்ம நம்மளை மாதிரி டே ஓல்டாக டே ஓல்டு அல்லது ஒரு twenty days twenty five days வளர்த்து விற்கிறது பெஸ்ட்டாக இருக்குமா?
எங்கள் எங்கள் சைடில் என்ன இருக்குன்னா ஒன் டே நல்லா மூவிங் ஆகிட்டு இருக்குங்க. ஒன் மந்த்து நல்லா மூவ் ஆகிட்டுருங்க.
சரி சரி, ஓகே
யாரோ ஒரு சில கஸ்டமர் மட்டும்தான் இந்த த்ரீ மந்த் வேணும் இல்லை சிக்ஸ் மந்த் வேணும்னு கேட்குறாங்க.
ஓகே.
நீங்கள் வாங்கி வளர்த்ததா இருந்தால் விற்பனை பண்ணுறதா இருந்தால் உங்கள் ஏரியாவில் எந்த மாதிரி, நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, உங்கள் ஏரியாவில் எந்த மாதிரி கோழி எப்படி சேல்ஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேல் பண்ணிக்கலாங்க.
ம்
மோஸ்ட்டாக அதிகமாக முட்டைக்காக தான் இது வாங்கிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க முட்டைக்காக தான் வாங்கிட்டு இருக்காங்க. யாரும் அந்த கறிக்கு அந்த மாதிரிலாம் இல்லைங்க. இது முட்டை பேஸ்க்காக நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க.
சரி, எந்தெந்த ஏரியாவுக்கு நாம் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ?
நம்ம Tamil Nadu all over Tamil Nadu delivery பண்ணுறோங்க.
ஓகேங்க.
இப்போ இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திர பிரதேஷ் வண்டி போயிட்டுருக்குங்க.
ஓகே
அதில் ட்ரெயின் மூலியமாகவும் சென்ட் பண்ணலாம், ட்ரெயின் மூலியமாக சென்ட் பண்ணலாங்க.
ஓகே
அப்புறம் கோவா போயிட்டுருக்குங்க, கோவாவுக்கு டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். கோவா, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி எல்லா ஏரியாவுக்கும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம டெலிவரி பண்ணிட்டு தாங்க இருக்கோம்.
ஓகே ஓகே டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்குங்க.
ம்
இந்த பண்ணை அமைப்பு முறையில் இப்போ நம்ம போட்டிருக்க ஷெட்டு வந்து நூறுக்கு இருபத்தி மூணுன்னு சொன்னோம்.
ஆமாங்க.
இந்த ஷெட்டு அமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க ப்ரோ?
இது நூறுக்கு இது கட்டி வந்து ஒரு டூ இயர்ஸ் ஆகுதுங்க.
சரிங்க சரி,
அப்போ பட்ஜெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் லேக் ஆகுதுங்க.
செவன் லேக் ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க. டோட்டலாக ஏ டு செட்டு இந்த கம்பி ஷீட்டு இதெல்லாம் பார்த்து போகணுன்னா கிட்டத்தட்ட ஆயிருங்க.
ஓகே,
அது நம்ம இப்போ பண்ணோம்னா இன்னும் ஒரு ஒரு லட்சம் எக்ஸ்ட்ரா தான் ஆகும், எட்டு லட்சம் அந்த மாதிரி தான் ஆகும். ஏன்னா இருக்க இருக்க காஸ்ட் வைஸ் எல்லாமே மெட்டீரியலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குல்ல ரேட்டு, அதனால் கண்டிப்பாக ஆகுங்க.
அந்த மாதிரி கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, இப்போ நம்ம ஏன் இந்த ஷீட்டை போயிருக்குங்க. அதாவது
ஷீட்டு ஏன் போயிருக்கோம்னா, இப்போ கோழிக்கு வந்து வெயில் காலத்தில் வந்து ஹீட் அதிகமாக அடிக்கக்கூடாதுங்க. இப்போ இதை போட்டால் வந்து அந்த அளவுக்கு ஹீட் வராதுங்க, கூலிங்காக இருக்கும் ஓரளவுக்கு.
ஓகே,
நார்மலாக எந்த அளவுக்கு ஹீட் வராதுங்க. அதனால நம்ம இதை சூஸ் பண்ணியிருக்கோம்.
சிமெண்ட் ஷீட்னாவே உங்களுக்கு நான் வந்து ஹீட்டு வரு வருதுன்னு தானே சொல்கிறாங்க ப்ரோ.
இல்லை ப்ரோ, நம்மளுக்கு அந்த மாதிரி எதுவும் செட் ஆகலை ப்ரோ.
நம்ம
நமக்கு இதுதான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. நம்ம இதுக்கு இது இப்போ இந்த பர்பஸ் நம்ம க்யூர் சரியாக இருக்குங்க. அதனால் நம்ம இதை சூஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த சோனாலிகள் அப்படின்னாவே இதுலேயும் ஏதாவது மாற்றி ப்ரீட் பண்ணி இதுலேயுமே வந்து கிராஸ் அந்த மாதிரி ஏதாவது எடுக்கிறாங்க இருக்கா ப்ரோ?
இல்லை ப்ரோ, நாம் அந்த மாதிரி எதுவும் பண்ணுறதில்ல. நம்ம பியூராக குவாலிட்டியாக தான் தரோம். பட் அந்த மாதிரி கிராஸாக கொடுக்குறவங்களும் இருக்கவங்க இருக்காங்க.
ஓகே
ஏன்னா நம்மக்கிட்ட கோழியை பார்த்தா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டி தெரியும். நல்லா பியூராக நம்ம ஒரிஜினலாக தரோம், பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்குங்க. நாம் ஏதோ தான் கிராஸு அந்த மாதிரிலாம் இல்லைங்க, பெஸ்ட் குவாலிட்டி தந்துட்டுருக்கோம். எல்லோரும் நம்மக்கிட்ட கஸ்டமர் வந்து இது ரிப்பீட்டாக விரும்பி வாங்குறாங்க, எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே ரிப்பீட்டாக வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னங்காட்டி வந்து கொஷின் கேட்குறேன். நம்ம எந்த அளவுக்கு இந்த சோனாலி கோழிகளை டே ஓல்டு சிக்காவோ அல்லது டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் சிக்காவோ கொடுத்துட்ருக்குறோம்?
நம்ம எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். நம்ம மந்த்லி எப்படி வேணும்னா ஒரு பன்னெண்டாயிரம் கோழி டர்ன் ஓவர் பண்ணுறாங்க. பன்னெண்டாயிரம்னா sonali மட்டும் இல்லைங்க, இந்த வாத்து, கருங்கோழி, கின்னி கோழி, வான்கோழி இந்த மாதிரி எல்லாமே சொல்கிறேன், எல்லாமே சேர்த்து சொல்கிறேன்.
ஓகே
அந்த மாதிரி நம்ம டர்ன் ஓவர் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகே ஓ
நீங்கள் எவ்வளோ வேணாலும் நம்ம எடுத்து நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன் டே சிக்ஸு ஐயாயிரம், ஆயிரம், ஐநூறு இந்த மாதிரி எவ்வளோ அதிகமாக வேணாலும் மினிமமும் எடுத்துக்கலாம். மினிமம் ஒரு நூ நூறு எடுக்கணுங்க ஒன் டே. ஒன் மந்த்னும் போது ஐம்பது எடுக்கணுங்க. அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் நம்ம ஆர்டர் பேஸில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே. இப்போ நம்ம சிக்ஸு வேணுங்க, நான் ஆர்டர் பண்ணணும், எந்தெந்த முறையில் நம்மகிட்ட ஆர்டர் பண்ணலாங்க?
நீங்கள் என்ன வேணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிறையா இப்போ நம்ம வீடியோ போட்டால் நம்மளுக்கு வந்து கஸ்டமர் வந்து நிறைய பேர் கால் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம அட்டன் பண்ணி பேச ரொம்ப டைம் ஆகுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ப்ரோ.
நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். அப்படி முடியாத பட்சத்துக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து இந்த கோழி வேணும் எனக்கு, sonali கோழி ஒன் மந்த் வேணும் அப்படின்னு எவ்வளோ வேணும்னு சொன்னீங்கன்னா நான் ஃப்ரீ ஆகிட்டு உங்களுக்கு நான் ரேட்டை போட்டு விட்ருவேன்.
ம்
நீங்கள் அமௌண்ட்டு வந்து அட்வான்ஸ் போட்டு விட்டிங்கன்னா நான் பிடிச்சி பஸ்ஸில் அனுப்பிச்சி விட்ருவேன். நீங்கள் மீதி அமௌண்ட் போட்டு விட்டிங்கன்னா நம்ம ரிசீவ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கலாம், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே ப்ரோ. நீ நம்ம வந்து நிறையா, அதாவது தமிழ்நாட்டில் நிறையா பக்கம் வந்து நம்ம போய் ஸ்டால் போட்டு சேல்ஸ் பண்ணுற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாங்க.
அந்த மாதிரி இப்போது நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, எந்தெந்த ஏரியாவில் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா அங்கே வந்து வாங்கிக்கலாம்ல?
ம் நம்மக்கிட்ட வந்து லேபர்ஸ் ஒரு சிக்ஸ் மெம்பர் இருக்காங்க. நம்ம வந்து ரெண்டு வண்டி லைனுக்கு போயிட்டுருக்குங்க, ரெண்டு லைனுக்கு போயிட்டுருக்குங்க.
ஓகே, ரெண்டு வண்டி லைன் போயிட்டுருக்கு. Okay
அப்படின்னும் போது என்ன எந்தெந்த ஏரியானா வெள்ளிக்கிழமை செஞ்சிக்கு போயிட்டுருக்குங்க.
ஓகே
செஞ்சி அந்த சரௌண்டிங்கில் யார் யார் இருக்காங்களோ அங்கே வந்து செஞ்சி சந்தையில் வந்து வெள்ளிக்கிழமை வாங்கிக்கலாங்க.
ஓகே ஓகே
சனிக்கிழமை வடலூருங்க. அந்த சரௌண்டிங்கில் நீங்கள் வடலூர் சைடில் யாராச்சும் இருக்கீங்கன்னா வடலூர்லேருந்து வாங்கிக்கலாங்க, அங்கே நம்ம டெலிவரி கொடுத்துக்கலாங்க.
okay okay.
ஞாயிற்றுக்கிழமை வந்து பாண்டிச்சேரிங்க. பாண்டிச்சேரியில் நீங்கள் அந்த ஏரியாவில் யார் யார் இருக்கீங்களோ அங்கே வந்து சண்டே வந்து வாங்கிக்கலாங்க. அதை தவிர்த்து திங்கக்கிழமை வந்து மயிலாடுதுறை அந்த சைடு நம்ம பண்ணிகிட்ருக்கோம், அங்கே அந்த சரௌண்டிங்கில் வாங்கிக்கலாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து திருப்பி பாண்டிச்சேரி வந்துடும். அந்த மாதிரி எல்லா தகவலும் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கால் பண்ணுங்கள், ஏதாச்சும் நீங்கள் அந்த இருந்துருந்தால் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுத்துறேங்க.
இது போக என்ன ப்ரோ, நம்ம வந்து sonali இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டோம்.
ஆமாங்க.
வேறு என்னென்ன கோழிகளை நம்ம வளர்த்துறோம்?
நம்ம பவுல்ட்ரி ஃபார்மில் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகே
கருங்கோழி பண்ணிகிட்ருக்கோம், அசிட் காசு பெருவடை பண்ணிகிட்ருக்கோம், கின்னி கோழி பண்ணிகிட்ருக்கோம், வான்கோழி பண்ணிகிட்ருக்கோம், ஒயிட் கலர் பெக்கின் வாத்து பண்ணிகிட்ருக்கோம், நாட்டு வாத்து இருக்குது.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி மோஸ்ட்டாக எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. பவுல்ட்ரி farm லைனில் என்ன தேவையோ அது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர்த்து நம்ம கூசு வாத்து பண்ணிகிட்ருக்கோம், மணிலா வாத்து பண்ணிகிட்ருக்கோங்க. அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.
அடுத்த வீடியோவில் பார்த்துடலாங்களா? ஆ ஓகே ப்ரோ. உங்களுடைய இவ்வளோ பிஸியான ஷெடியூலில் நம்ம இந்த சோனாலிகள் கோழியை பற்றி சொல்லியிருந்தீங்க நல்லா டீட்டெயிலாகவே, இதை எப்படி வளர்க்கணும் அந்த முறைகள்லாம் நிறையவே சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாங்க. ம்
கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தாங்கன்னா உங்கள் நம்பரும் கீழே கொடுத்துட்றேன், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஓகேங்க ஓகேங்க.
ரொம்ப நன்றி ப்ரோ, வணக்கம்.
நன்றி ப்ரோ.